இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவருடைய இருதயத்திலே தேவ அன்பு ஊற்றப்பட்டிருப்பதாக பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தானியேலின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 6ஆம் அதிகாரத்திலே அங்கே 3ஆம் வார்த்தையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் தானியேல் தனக்கு எதிராக நடைபெற்ற காரியங்களை குறித்து அவன் தன்னோடு கூட பணி செய்து கொண்டிருந்தோடு கூட வாக்குவாதம் பண்ணாமல் அவன் அமைதியாயிருந்தான் என்பதை தானியேலின் வாழ்க்கையின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். He knows that the situation was against him. He knows his colleagues who against act Daniel. தானியேலுக்கு விரோதமாய் அவனோடு கூட பணி செய்து கொண்டிருந்தவர்கள் செயல்படுவதை அவன் நன்றாய் அறிந்திருந்தான். ஆனால் அவர்களோடு கூட வாக்குவாதம் பண்ணவில்லை, அவர்களோடு கூட எதிர்த்து பேசவில்லை. மாறாக அவனுக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட்டதை அறிந்து அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். He prayed unto the Lord. He reveals everything unto the Lord. அவன் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே சொன்னான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருந்தால் நாம் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளுகிறவர்களாக காணப்படுவோம்.
மாறுத்திரம் ஒன்றும் சொல்லாமல் தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு மனிதனாய் ஒரு மனுஷியாய் காணப்படுவோம். விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கின்ற பொழுது நான் அன்பு நிறைந்தவர்களாக, நமக்கு எதிராக செயல்படுகிறவர்களை ஆழமாய் நேசிக்கிறவர்களாக நாம் இருப்போம் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இயேசு ஒரு விசை சொன்னபோது, உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகித்தால் அதனால் உங்களுக்கு லாபம் என்ன? சத்துருக்களை சிநேகியுங்கள் என்ற வசனத்தின்படியே யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை நேசிக்கிறார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். அவர் சர்வ வல்லவர், சகல அதிகாரம் உடையவர். ஆனால் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாய் அவரை இழுத்துச் சென்ற பொழுது, அவரை சிலுவையை சுமக்க வைத்து வாரினால் அடித்த பொழுது, காரி துப்பின பொழுது, முள்முடி சூட்டின பொழுது அவர் மாறுத்துரம் ஒன்றும் சொல்லவில்லை என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் அழகாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த அபிஷேகம் பெற்றவர்கள் ரியாக்ட் பண்ண மாட்டார்கள். மாறாக பிதாவாகிய தேவனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறவர்களாகவே காணப்படுவார்கள். அப்படி என்றால் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளுகின்ற, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுகின்ற அந்த அன்பு, அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே இருக்கிறபடியினாலே அவர்கள் ஒருவேளை சூழ்நிலைக்கு எதிராக அவர்கள் செயல்படாமல் கர்த்தருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் முழங்காலிலே நின்று சூழ்நிலைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்றிருக்கிறார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? தேவ ஆவியானவர் நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினாலே அந்த அன்பினாலே நிறைந்த ஒரு சகோதரனாய் சகோதரியாய் காணப்படுகிறோமா? அல்லது நான் அடிக்கடி எனக்கு எதிராய் செயல்படுகிறவர்களுக்கு விரோதமாய் ரியாக்ட் பண்ணுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? வேதம் சொல்கிற, அவரோ வாய் திறவாதிருந்தார், அடிக்கப்படுகின்ற ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார். சுவாச வாழ்க்கையிலே எவ்வளவுதான் நெருக்கங்கள், எவ்வளவுதான் பாடுகள், எவ்வளவுதான் உபத்திரவங்கள், எவ்வளவுதான் நிந்தனைகள் உங்களுக்கு எதிராய் காணப்பட்டாலும், if you receive the Spirit of God, you will be very calm before the Lord. நீங்க பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவருக்கு முன்பதாக அமைதியாய் காத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுவீர்கள். எல்லாவற்றையும் சகித்துக் கொள்வீர்கள், எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வீர்கள். முடிவிலே தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய வெற்றியை அவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இங்கே மாத்திரமல்ல, பூலோக வாழ்க்கையில் மாத்திரமல்ல, அந்த நித்திய நித்தியமான வாழ்க்கைக்குள்ளே நம்மை அழைத்து செல்ல அவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் தானியேலுடைய வாழ்க்கையின் அனுபவம் போல காணப்படுகிறதா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். இல்லை என்றால் still we didn't receive the Spirit of God. நான் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட கர்த்தருடைய சபையிலே என்னை வைத்திருக்கிறீர், என்னை மன்னியும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது அவர் தம்முடைய ஆவியை நம் மீது அளவில்லாமல் வைக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்களும் ஆதி திருச்சபையில் உள்ள குடும்பத்தை போல, தானியேலை போல நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று வேதம் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய காரியங்களை கர்த்தருக்கு தெரியப்படுத்துவோம், நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம், அவர் நம்மை நிரப்பட்டும். ஆதி திருச்சபைக்கு ஒத்த அனுபவங்களை நாம் விசுவாச வாழ்க்கையிலே அனுதினமும் கை கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.